Our heart must be always constant on the aspect of heaven.
With the help of His blood, through His blood only we cleanse ourselves. All our sins will be washed away.
Yeah.
If we sin and if we go into His presence, He won't be able to see us.
In this program, we will be looking at the historical backgrounds of the biblical cities and the nations, the prophecy and the fulfillment.
Praise the Lord. பேசும் நிழல்கள் இந்த நாளுடைய நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு டிஃபரண்டான ஒரு டாபிக் எடுத்து நம்ம எல்லாருமே அதுல இருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். இன்னைக்கு இந்த நிழல் போன்ற இருக்கிற ஒரு மனிதன் யாரை பத்தி நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொன்னா, ஆசாப் அப்படிங்கிறவரை பத்தி தான் நம்ம எல்லாருமே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்ம தேவனை நம்ம துதிக்கிற பொழுது, ஆராதிக்கிற பொழுது இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ட்ரெடிஷன்ஸ் தான் நம்ம அதிகமாக ஃபாலோ பண்றோம். எல்லாரும் இல்லை, சிலர் வந்து அந்த ட்ரெடிஷன்ஸை ஃபாலோ பண்றதை நம்ம பார்க்கிறோம். வர்ஷிப் அப்படிங்கிறதே நம்ம வெறும் பாடல்களை பாடுறது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு கான்கிரிகேஷன் நம்ம கூடுன போது ஒரு 2 பாட்டு பாடிட்டு அதற்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வேகமா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சு அப்படி நம்ம ஆவியில நிறைஞ்சு இதுதான் நம்ம துதி அப்படின்னு சொல்லி இந்த நாட்கள்ல நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்ம வாசிக்கிறது நம்மளுடைய திறமையோ இல்லை பாடுறது நம்ம திறமையை வெளிப்படுத்துறதோ இல்லை, ஆராதனைக்கு அப்படின்னு சொல்லி வேறொரு டைமென்ஷன் இருக்கிறது தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் அதை காட்ட போறேன். அப்ப இதை நம்ம தெரிந்து கொண்டு வருகிற நாட்கள்ல அப்படிப்பட்ட தேவன் விரும்புகிற ஆராதனையை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். சரி, ஆராதனைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புதிய பரிமாணம் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த பரிமாணம் என்ன? ஆரம்பத்துல இந்த ஆசாப் அப்படிங்கிற தேவ மனிதன் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நம்ம இந்த காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். வேதத்துல 1 நாளாகமம் 15, 16 இந்த அதிகாரங்கள்ல பார்த்தா ஆசாப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். சரி, இவரை நம்ம யாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இவரு தாவீது அண்ட் சாலமோன் ராஜா இந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு மனிதர்.
இவரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சங்கீதம், வேதத்துல சங்கீத புஸ்தகம், அது வாசிக்காதவங்க இருக்கவே முடியாது அப்படிதான் நம்ம சொல்லணும். அப்ப அந்த சங்கீதத்துல பார்த்தோம் அப்படின்னா மேல ஒவ்வொரு சங்கீதத்துக்கும் மேலேயும் ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நிறைய பேர் வாசிச்சிருப்போம், சில பேர் அதை வாசிக்காம இருந்திருப்போம். இனி வர்ற நாட்கள்ல நீங்க கண்டிப்பா அதை வாசிச்சு பாருங்க. அந்த மேல இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல தாவீது ராஜா நிறைய சங்கீதங்கள் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரு சில சங்கீதத்தை இந்த ஆசாப் எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மேல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆசாபின் சங்கீதம் அப்படின்னு சொல்லி மேல டிஸ்கிரிப்ஷன்ல போடப்பட்டிருக்கும். அப்ப அந்த ஆசாப் தான் யாரு, அவர் எப்படி எல்லாம் கர்த்தரை துதித்தார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த நாள்ல கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த ஆசாப் யாரு அப்படின்னு சொன்னா பெரகியாவோட குமாரன், அது அவர் தான் இந்த ஆசாப். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 நாளாகமம் 15, 16 இந்த சாப்டர்ஸ்ல நீங்க பார்க்கலாம். இவரு ஒரு லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதன். இவருடைய தகப்பன் பேரு யாரு அப்படின்னு சொன்னா, இவர் யாருடைய வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளணும்னா லேவி கோத்திரம் தான், ஆனா கெர்சோன் அப்படிங்கிறவரோட வம்சத்தை சேர்ந்தவர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாவீது இவரை வந்து வேலைக்கு அமர்த்தி அந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு தேவ மனிதர். இவரு தாவீது என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, எருசலேம் ஆலயத்தை கட்டுற வரைக்குமாக, அதை நல்லா எடுத்து கட்டுற வரைக்குமாக கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக, அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்குல்ல, கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக என்ன செய்யறாங்கன்னா ஒரு டீமை ஏற்படுத்தி, டீம் டீமா ஏற்படுத்தி அவங்க என்ன செய்யறாங்க, இவங்க எல்லாமே லேவி புத்திரர் தான். அவங்கள டீம் வைஸாக அவங்கவுங்களுடைய முறைமையின்படி தேவனை துதித்து பாடணும் அப்படின்னு சொல்லி அவரை ஏற்படுத்துறார் தாவீது ராஜா. அப்படி ஏற்படுத்தின டீம் தான் இந்த டீம், இந்த ஆசாப் அப்படின்ற மனிதன். இந்த லேவி கோத்திரம் அப்படிங்கிறவங்க நான் ஏற்கனவே நம்ம பல நிகழ்ச்சிகள்ல பார்த்துருக்குறோம். இவங்க கர்த்தருக்கு அப்படின்னு சொல்லி பணிவிடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே வேறு பிரிக்கப்பட்டவங்க. அப்ப இந்த லேவி கோத்திரம் தான் கர்த்தருக்கு பணிவிடை செய்யறதுக்கும், அதே போல கர்த்தரை துதித்து பாடுறதுக்கும், இன்னும் வேறு சில பணிகளை செய்யறதற்கும், பணிவிடைகள் என்னென்னலாம் அங்க ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள செய்யணும், அப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை செய்யறதுக்கும் அவங்க வேறு பிரிக்கப்பட்டு இருந்தாங்க. அப்ப இந்த லேவி கோத்திரத்தை பத்தி லேசா தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, ஏன்னா ஆசாப் அந்த வம்சத்துல இருந்து தான் வந்தவர். அப்ப அவரை பத்தி ஒரு இன்ட்ரோ நம்ம தெரிந்து கொள்ளணும், ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளணும்னா, லேவிக்கு 3 குமாரர்கள் இருக்கிறாங்க. கோஹாத், கெர்சோன், மெராரி அப்படின்னு சொல்லிட்டு 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இதுல கோஹாத் வம்சத்துல இருந்து ஏமான் அப்படிங்கிற பாடகரை தாவீது சூஸ் பண்றாரு. ரெண்டாவது கெர்சோன் அப்படிங்கிற வம்சத்துல இருந்து ஆசாப், இப்ப நம்ம ஏற்கனவே பார்க்கிறோம்ல, இந்த ஆசாப்பை கர்த்தர் இந்த தாவீது சூஸ் பண்றாரு. மூன்றாவது மெராரி, இவருடைய வம்சத்துல இருந்து ஏதான் அப்படிங்கிற மனிதனை கர்த்தர் சூஸ் பண்றாரு. கர்த்தருடைய வேலைக்கு அப்படின்னு சொல்லி தாவீது சூஸ் பண்றதை பார்க்கிறோம். அப்ப இந்த முறைமையின்படி கெர்சோனோட மகன் அவர் தான் இந்த ஆசாப், இவர் வலது பக்கத்துலயும், மெராரியோடைய புத்திரன் அந்த வம்சத்துல வந்தவர் ஏதான், இவர் இடது பக்கத்துலயும், சென்டர்ல ஏமான், இவர் கோஹாத்தோட புத்திரன்.
அந்த வம்சாவளியில வந்தவங்க. இப்படித்தான் 3 பேரும் அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக நின்று கர்த்தரை துதித்து பாடுறது, மகிமைப்படுத்துறது அப்படின்னு சொல்லி செய்து கொண்டு வந்தாங்க. இவங்க எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்தி துதித்து பாடுகிற பொழுது இதே லேவி கோத்திரத்துல இருக்கிற இன்னும் சில பேரும் இவங்களோட இணைந்து கீத வாத்தியங்களை நேர்த்தியாக அவங்க வாசிப்பாங்க. அப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தி துதிக்கிறத அந்த அதிகாரங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். என்னென்னலாம் அவங்க வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த காலகட்டங்கள்ல வாசிச்சாங்க அப்படின்னு சொன்னா, தம்புரு, சுரமண்டலம், அதே போல பூரிகைகளை ஊதுவாங்க. பூரிகைகள்னா ட்ரம்பெட்டு, ஸோ அதை ஊதுவாங்க. அதே போல கைத்தாளங்களை வாசிக்கிறது. கைத்தாளம் அப்படின்னா சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்ப இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் அந்த காலகட்டத்துல வாசிச்சாங்க. இந்த டீம்ல இப்படி வேறு பிரித்திருக்கிறார்ல தாவீது, இப்படி இந்த டீம்ல ஆசாப் தான் ஒரு வர்ஷிப் லீடராக ஒரு தலைமை பொறுப்புல அங்க நியமிக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இந்த பரிசுத்த ஸ்தலத்துல நின்று ஆராதிக்கவும் அந்த ஜனங்களை ஆராதனைக்குள்ளாக நடத்தவும் நியமிக்கப்பட்டவர் தான் ஆசாப் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்றோம். வேதாகமத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 விதமான ஆசாப் இருக்கிறாங்க. ஆசாப்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, ஏன்னா ஒவ்வொரு இடத்துல வெவ்வேறு ஆசாப். அப்ப வேதத்துல 3 ஆசாப்கள் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. முதல்ல யாரு அப்படின்னா இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கிற இந்த லேவியனாகிய ஆசாப். இவர் ஒரு வர்ஷிப் லீடர், பாடகர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது மாத்திரமல்ல, அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிற தேவ மனிதர். ரெண்டாவது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஆசாப் யாரு அப்படின்னு சொன்னா ஒரு ராஜாவினுடைய வனக்காவலனாக இருக்கிறவர். அவர் பேரும் ஆசாப் தான். இதை நம்ம ஏற்கனவே நம்மளுடைய இந்த ஸ்டடியில நம்ம பார்த்துருக்குறோம். நெகேமியா பீரியட்ல நெகேமியாவை பத்தி ஒரு செய்தி நம்ம சொன்னோம். அப்ப இந்த நெகேமியா பீரியட்ல அந்த எருசலேம் தேவாலயத்தை அவங்க திருப்பி அந்த டெம்பிளோட கேட் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த வால்ஸ் எல்லாம் மறுபடியும் அந்த அலங்கத்தை கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன செய்யறாருன்னா மரங்களை அங்க வாங்குறாரு. அந்த மரங்களை வாங்குறதற்கு இந்த வனக்காவலன் கிட்ட போய் தான் ஆசாப், அவர் பேரும், அவர்கிட்ட தான் போய் இந்த மரங்களை வாங்கிட்டு போனாரு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சிகள்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது ஒரு ஆசாப் யாரு அப்படின்னு பார்த்தா யோவாக் அப்படிங்கிற மனிதனுடைய தந்தை, அவரு பேரும் ஒரு ஆசாப் தான். இந்த யோவாக் யாரு அப்படின்னு சொன்னா எசேக்கியா ராஜாவுடைய கணக்கனாக அவர் பணி செய்றார், ஒரு அக்கௌண்டன்ட்டாக. அப்ப அவருடைய தகப்பன் பேரும் ஆசாப். அப்ப வேதத்துல 3 ஆசாப் இருக்கிறாங்க. சோ நம்ம வாசிக்கிற பொழுது அது எந்த ஆசாப் அப்படிங்கிற பார்த்து நம்ம கற்றுக்கொள்ளணும், சரியா? சரி, இப்ப நம்ம பார்த்து கொண்டு வருகிற இந்த ஆசாப் பத்தி கண்டினியூ பண்ணுவோம். இவரு சங்கீதங்கள்ல எழுதினாரு அப்படின்னு சொன்னேன்ல, எந்தெந்த சங்கீதத்தெல்லாம் இவர் எழுதினாரு அப்படின்னு பார்த்தா 73ல இருந்து 83 இந்த அதிகாரங்கள் எல்லாம் ஆசாப் தான் எழுதுறாரு. நீங்க மேல டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பாருங்க, ஆசாபின் சங்கீதம் அப்படின்னு அது எழுதப்பட்டிருக்கும். அப்ப இந்த ஆசாப் எப்படிப்பட்டவரு அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா, அவர் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு பாடகர். அவர் ரொம்ப அழகாக நேர்த்தியாக பாடக்கூடிய ஒரு தேவ மனிதர்.
அதனாலதான் அவரை அந்த இடத்துல தாவீது தேர்வு செய்யறதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது, இவர் கைத்தாளங்களை நேர்த்தியா வாசிக்கிறவர். கைத்தாளங்கள் அப்படின்னா சிம்பிள்ஸ்ன்னு சொன்னேன். அப்படின்னா என்ன, இது என்ன புது பேரா இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப உள்ள காலகட்டத்துல நம்ம தெரிந்து கொள்ளலாம், ஜால்ரான்னு சொல்லுவோம்ல, ஜால்ரா வாசிக்கிறது. ஸோ அதை தான் அந்த நாட்கள்ல கைத்தாளம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கைத்தாளத்தை இந்த ஆசாப் அழகா வாசிப்பாரு. ரெண்டாவது, இந்த ஆசாப் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, இவர் ஒரு லிரிசிஸ்ட். லிரிசிஸ்ட்னா யாருன்னா பாடல்களை எழுதுபவர். அவர் தான் அந்த வார்த்தைகள் ஒரு பொயட்டிக்கா பாடல்களை எழுதுறவர், கம்போசர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த வரிகள்லாம் எடுத்து அவர் தான் அந்த பாடல்களை எழுதுற, இயக்குகிறவர், இயற்றுகிறவர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். மூணாவது, இந்த ஆசாப் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அவரு ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்றவர். கண்கள் திறக்கப்பட்டு தேவ தரிசனங்களை பார்க்கிற ஒரு தீர்க்கதரிசி தான் இந்த ஆசாப். அப்படிப்பட்ட அபிஷேகத்தால நிரப்பப்பட்டிருந்தார். அப்ப இவரை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ப்ராஃபெட்டிக் வர்ஷிப்பர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தீர்க்க தரிசன ஆராதனை வீரர் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்ப அவர் துதிக்கிற பொழுதே அங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, தேவ வார்த்தைகள் அப்படி வெளிப்படுத்தி பேசுவார். அப்படி கர்த்தர் அவரு துதித்து கொண்டே இருப்பாரு. அவர் துதிக்கிற பொழுதே அந்த வார்த்தைகள்ல ப்ராஃபஸி, தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் வெளிப்படும். தரிசனங்களை பார்த்து சங்கீதங்களை எழுதுகிறவர். அப்ப மியூசிக் மூலமாகவும் சாங்ஸ் மூலமாகவும் தீர்க்க தரிசன வரம் இவருக்குள்ளாக கிரியை செய்தது அப்படிங்கிறத தான் இங்க நாம கவனிக்கிறோம். அடுத்து இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நாலாவது இவரை பத்தி நம்ம தெரிந்து கொள்ளணும்னா, இவர் ஒரு முற்பிதாவாக இருந்தாரு. எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த நாட்கள்ல டெம்பிள்ல, அந்த தேவாலயத்துல தேவனை துதித்து பாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த கூட்டம் இருக்கும். அப்படி ஆசாபின் புத்திரர்களாக அடுத்தடுத்து வந்த ஜெனரேஷன் வைஸா சன்ஸ் ஆஃப் ஆசாப் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவாங்க. இவங்க தேவாலயத்துல துதிக்கிற தலைமுறையை சேர்ந்தவங்க. இவங்க யாருன்னா இந்த ஆசாப்போட ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லி பேரு பெற்றவங்க. ஆசாபின் குமாரர் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்க முடியும். வேதத்துல நிறைய இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆசாபின் குமாரர் அப்படிங்கிற டேர்ம்ஸ் வந்திருக்கும். இவங்க வம்சாவளியில இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி. இவங்க யாரு அப்படின்னா தேவாலயத்துல தேவனை மகிமைப்படுத்தி துதித்து பாடுகிற தலைமுறையை சேர்ந்தவங்க. தலைமுறையை சேர்ந்தவங்க அப்படின்னா இவர் ஒரு முற்பிதாவாக இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த ஆசாப் மூலமாக நம்ம என்ன தெரிந்து கொள்றோம் அப்படின்னா, ஆராதனை அப்படிங்கிறது ஜஸ்ட் வெறும் பாடுகிற பாடல்கள் அல்ல. அதே போல மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது ஒரு திறமையை வெளிப்படுத்துகிற ஒரு இசைக்கருவி வாசிக்கிறது மாத்திரம் இல்ல. இந்த ஆராதனையின் மூலமாக தான் தேவ வார்த்தைகளை பூமிக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆசாப் அந்த இடத்துல ஒரு உதாரணமாக இருக்கிறார். 1 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் 1-2 இந்த வசனங்கள்ல நம்ம வாசிச்சு பார்க்க முடியும். அப்ப இது ஒரு அழைப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியம், ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஊழியம் அப்படிங்கிறது ஒரு ஆராதனை அப்படின்னா அது எவ்வளவு பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறத இந்த இடத்துல இவர் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ள முடியும்.
சரி, இவர் எழுதின அந்த நான் சங்கீதங்கள் சொன்ன 73ல இருந்து 83 வரைக்கும் இதோட கண்டென்ட் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியா தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, அந்த இடத்துல அவர் எதெல்லாம் கண்டென்ட்டா வச்சு அந்த சங்கீதங்கள் எழுதினார்னா, தேவனுடைய மௌனத்தை குறித்து, ஆண்டவரே நீங்க மௌனமா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கர்த்தருடைய மௌனத்தை குறித்தும், அதே போல ஜனங்களோட தேவ ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை குறித்து, இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற உபத்திரவமான சூழ்நிலைகளை அவர் பார்த்து அதை பாடல் வடிவில அந்த இடத்துல எழுதுறதை பார்க்கிறோம். அதே போல எழுப்புதல் குறித்தும், மீண்டுமாக இந்த ஜனங்களை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை, எங்க கோத்திரத்தை நீங்க மறுபடியுமாக எடுத்து புதுப்பித்து நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மன்றாடுகிறதையும் ஒரு பாடல் வடிவில் அவர் எழுதியிருக்கிறாரு. அதே போல தேவனாகிய கர்த்தர் எல்லா சூழ்நிலைகள்லையும் அந்த இடுக்கங்கள்லையும் நீங்க தான் தலையிட்டு நீதி செய்யணும் அப்படின்னு சொல்லியும் கர்த்தர்கிட்ட கேட்கிற மாதிரி இப்படி நிறைய காரியங்கள் அடங்கினது தான் இந்த ஆசாவின் சங்கீதம். அப்ப சங்கீதம் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நம்ம நினைக்கிற மாதிரி ஜஸ்ட் வெறும் பாடல் இல்லை, இதுல இவ்வளோ கண்டென்ட், இதை விட இன்னும் அதிகமாகவும் அந்த ஆராதனையில அடங்கி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆராதனை செய்கிற பொழுது அதுல வெறும் பாடல்கள் மட்டும் இடம்பெறாம அந்த ஆராதனையில அபிஷேகமும் தீர்க்கதரிசன வல்லமையும் இணைக்கப்படுகிற பொழுது அந்த ஆராதனை வேறொரு புதிய பரிமாணத்தை நம்மளால பார்க்க முடியும். அந்த ஆராதனை அப்படின்னா நம்ம இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதுல அபிஷேகமும் தீர்க்க தரிசன வல்லமையும் அதன் மேல ஊற்றப்படுகிற பொழுது ஒரு புதிய பரிமாணத்துல அந்த துதி கிரியை செய்யும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். அது என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா, காலங்களை பகுத்தறிய உதவி செய்யும். அப்படிப்பட்ட அந்த துதியின் ஆராதனை என்ன செய்யும் அப்படின்னா, காலங்களை பகுத்தறியவும் ஜனங்களுடைய இருதயங்களை திருப்புறதற்கும் சூழ்நிலைகளை மாற்றுவதற்கும் யுத்தம் செய்து சாத்தானை ஜெயிக்கிறதற்கும் இப்படி இந்த துதிக்கு பலவிதமான நியூ டைமென்ஷன் இருக்கு அப்படிங்கறது தான் இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். சரி, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வர்ஷிப் இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு தீர்க்க தரிசன ஆராதனை எந்த அளவுக்கு பவர்ஃபுல், ஒரு தீர்க்க தரிசன ஆராதனை நம்ம செய்கிற பொழுது என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு சில காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, நம்ம தீர்க்க தரிசன அபிஷேகத்திலையும் நிறைந்த ஆராதனை செய்கிற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, தேவ வார்த்தைகளை அந்த துதி பூமிக்கு கொண்டு வரும். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கர்த்தருக்கு அப்படின்னு சொல்லி புது பாட்டை பாடுங்கள் அப்படின்னு சொல்லி அங்க எழுதியிருக்கிறாரு. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல நிழலிடுகிற பொழுது, நம்ம பரிசுத்த ஆவியில நிரப்பப்படுகிற பொழுது, அப்படி நம்ம துதி செய்கிற பொழுது ஆன் ஸ்பாட்ல ஒரு வர்ஷிப் அப்படி வெளிப்படும். நமக்குள்ளாக இருந்த அந்த வார்த்தைகளா இருக்கலாம், அது எல்லாமே புதுசு. கர்த்தருக்கு அப்படின்னு புது பாட்டை பாடுங்கள் அப்படின்னா என்ன, ஒரு நியூ சாங், நம்ம எப்பயுமே பாடாத சாங் எடுத்து பாடுறதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த ஸ்பாட்ல பரிசுத்த ஆவியானவர் நம்ம நிரப்பி அது ஒரு பாடலாக நமக்கு பிறக்கும். அப்படிப்பட்ட வர்ஷிப்பை தான் இந்த இடத்துல சொல்றாரு. அந்த வர்ஷிப்ல தேவனுடைய வார்த்தைகள் வெளிப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி நம்ம கர்த்தரை துதிக்கிற பொழுது அது என்ன நடக்கும் அப்படின்னா, சூழ்நிலைகளை டிசன் பண்ணி அதற்கேற்றபடி தேவ வார்த்தைகள் வெளிப்படும். அந்த வர்ஷிப்ல நம்ம அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நிரப்பப்பட்டு தேவனை துதிக்கிறோம்ல, அந்த துதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த சூழ்நிலை இப்ப எப்படி இருக்கு, நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இருக்கோம் அப்படிங்கிற டிசன் பண்ணி அதற்கேற்ற தேவ வார்த்தைகள் அந்த பாடலின் மூலமாக அப்படி பர்த் ஆகும், அப்படி பிறக்கும் அப்படிங்கிறது தான் அப்படிப்பட்ட துதி. என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா நிறைய இருக்கு. என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னா, அது ஒருவேளை வாக்குத்தத்தமாக இருக்கலாம் அந்த பாடல், ஒருவேளை எச்சரிப்பின் பாடல்களாக இருக்கலாம், இல்ல சில நேரம் ஆலோசனைகளா இருக்கலாம். இப்படி பல காரியங்களை உள்ளடக்கினது தான் இந்த துதி. ரெண்டாவது, நம்ம துதிக்கிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, தேவ ராஜ்யத்தை பூமிக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா, துதிகளுக்குள், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவன் அப்படின்னு சொல்லி அங்க எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். துதி அப்படிங்கிறது தேவ பிரசன்னம், பரலோகம் நம் நடுவுல இறங்கி வர்றதுக்கு ஒரு வாசல் மாதிரி, ஒரு கேட்வே அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப தேவன் ராஜாதி ராஜா நமக்கு தெரியும். அப்ப ராஜா நம் நடுவுல வரணும் அப்படின்னு சொன்னா அந்த இடம் ஆயத்தமாக்கப்படணும். அதுதான் அந்த துதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப மகிமையின் ராஜாவை வரவேற்கிறது தான் துதி. அது என்ன செய்யும்னா, அந்த அட்மாஸ்பியரை அப்படியே முழுவதுமாக மாற்றிவிடும். ரெண்டாவது, இந்த மனிதர்கள் யாரெல்லாம் அங்க கூடி இருக்கிறாங்க அவர்களுடைய இருதயங்களை சுத்திகரிக்கும். ஒருவேளை கட்டுக்கள்ல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது விடுவிக்கும். அப்படிப்பட்ட வல்லமை உள்ளதுதான் இந்த பவர்ஃபுல்லான துதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூணாவது, இந்த ப்ரொஃபேட்டிக் வர்ஷிப் நம்ம பண்ணுகிற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த துதி ஒரு யுத்தமாக கருதப்படுது. யுத்தத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்மை ஆயத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆராதனை அப்படிங்கிறது ஒரு வெப்பன் மாதிரி, ஒரு ஆயுதம் மாதிரி. இத நம்ம 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 14ல இருந்து 22 இந்த வசனங்கள்ல வாசிச்சோம் அப்படின்னு சொன்னா, இந்த துதிய யுத்தத்துல எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த டாக்டிஸை நம்ம பார்க்க முடியும். அந்த வசனங்கள்ல பார்த்தீங்கன்னா யோசபாத் ராஜாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இவரு துதிய யுத்தத்துல ஒரு ஆயுதமாக, ஒரு வெப்பனாக அங்க யூஸ் பண்ணி ஜெயம் எடுத்தார் அப்படின்றது தான் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. இவர் என்ன செய்யறாருன்னா, இந்த ராஜாவுக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர், அதே போல மோவாப், இந்த ஜனங்கள் எல்லாம் யுத்தம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி, அதை யுத்தம் செய்ய வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டவனே இவர் ரொம்ப பயந்துடுறாரு. அப்ப பயந்து ஆண்டவருடைய ஆலோசனைக்காக அவரும் அந்த ஜனங்களை போய் காத்திருக்கிறாங்க. ஆண்டவரே, நாங்க என்ன செய்யணும், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி தேவ ஆலோசனைக்காக அவங்க காத்திருக்கிறாங்க. அப்ப அவங்க நடுவுல யஹாசியேல் அப்படிங்கிற ஆசாபுடைய புத்திரன், நான் ஏற்கனவே சொன்னேன்ல சன்ஸ் ஆஃப் ஆசாப்னு இருக்கிறாங்கன்னு, அதுல ஒருத்தர் தான் இந்த யஹாசியேல். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தேவனுடைய வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாக உரைத்து சொல்றாரு, நீங்க தைரியமாக யுத்தத்துக்கு போங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்க கூட தான் இருக்கிறாங்க, அதனால பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்துறாரு. அப்ப இவர் என்ன பண்றாரு, உடனே ஜனங்கள் எல்லாம் கூட்டி லேவியின் புத்திரரை கூட்டி கர்த்தருக்கு துதி பலிகளை செலுத்திட்டு அந்த இடத்துல ஒரு காரியத்தை செய்யறாரு. யுத்தம் செய்ய முன்னால கடந்து போறாங்கல்ல, அவங்களுக்கு முன்பதாக துதியின் வீரர்களை நீங்க முன்னால கடந்து போங்க அப்படின்னு சொல்லி யோசபாத் அனுப்பி வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஜனங்கள் யாரெல்லாம் லேவியின் புத்திரர் போனாங்க, அவங்க பாடி துதி செய்த பொழுது அந்த இடத்துல வசனத்துல வாசிச்சு பாருங்களேன், 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 21, 22 இந்த வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா, அந்த துதி செய்த பொழுது தேவனாகிய கர்த்தர் அங்க கிரியை செய்ததை பாக்குறோம். ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பும் படிக்குவா கர்த்தர் அங்க கிரியை செய்றார். அத்தனை பேருமே அங்க வெட்டுண்டு மடிந்து போனாங்க அப்படின்னு பார்க்கிறோம். யோசபாத் துதியினால அந்த இடத்துல ஜெயம் எடுத்தார் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப இந்த கடைசி நாட்கள் இருக்கிற நாம அபிஷேகத்தோடு கர்த்தரை நம்ம துதிக்கிற பொழுது, அந்த தேவ அபிஷேகம் நம்ம எப்படி மூடி நம்ம கர்த்தரை துதிக்கிற பொழுது சாத்தானை, எதிரியான சாத்தானை சுலபமாக வீழ்த்திட முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் யோசபாத் அங்க நிழலாட்டமாக இருக்கிறார். நம் முன்னால சாத்தான் நிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட துதியை நம்ம செய்கிற பொழுது கண்டிப்பாக முறிந்தோடி போவான் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். தீர்க்க தரிசன ஆராதனை கண்டு சாத்தான் நடுநடுங்குவான். இதுக்கு ஒரு நல்ல சிறந்த உதாரணம் சொல்லணும்னா தாவீதை சொல்லலாம். தாவீது எப்பப்பெல்லாம் போய் சவுலுக்கு முன்பதாக ஜஸ்ட் நிற்கிறாரோ உடனே பிசாசு அவனை விட்டு போயிரும். இது எதனால அப்படின்னு சொன்னா, துதி செய்கிறவர்களுக்கு முன்பதாக சாத்தான் நிக்கவே முடியாது, கண்டிப்பாக பயந்து ஓடி போயிடுவான் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அபிஷேகத்தால நிரப்பப்பட்ட துதி மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிறத கற்றுக்கொள்கிறோம். நாலாவது, நம்ம தீர்க்க தரிசன அபிஷேகத்தால நிரப்பப்பட்டு கர்த்தரை துதிக்கிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அது மணவாட்டியை ஆயத்தப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மணவாட்டி அப்படின்னா யாரு அப்படின்னா தேவ சபை. நானும் நீங்களும் தான் தேவனுடைய மணவாட்டிகளாக நம்ம இருக்கிறோம். அப்ப தேவனை சந்திக்கும்படிக்காக நம்ம ஆயத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். கர்த்தரை நம்ம துதிக்கிற பொழுது நமக்குள்ளாக இருக்கிற எல்லா பாவ கரைகளை அதை எடுத்து போட்டுட்டு கர்த்தரோடு நம்ம இணைக்கும் அப்படின்னு சொல்லிதான் இங்க நம்ம பார்க்கிறோம். யோவான் எப்படி இயேசு கிறிஸ்து வருவதற்கு ஒரு பாதையை செவ்வைப்படுத்தினாரோ அதே போல நம்ம கர்த்தருக்கென்று நம்ம செய்கிற இந்த ஆராதனை, இந்த துதி இருக்கு பாருங்களேன், இது வழியை ஆயத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ராஜாவாகிய கர்த்தர் நம்ம மீட் பண்ண வர்றாருல, அவரோடு நம்ம இணைத்து கொள்ள வர்றாருல, அந்த வழியை ஆயத்தப்படுத்துறது தான் இந்த துதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இது மணவாட்டியே இப்படிப்பட்ட துதி என்னென்னலாம் செய்யும் அப்படின்னு பார்த்தா, சுத்திகரிக்கும், அதே போல பரிசுத்தத்திற்கு மீண்டுமாக திருப்பிக் கொள்ளும், மீண்டுமாக கட்டி எழுப்பும், சீர்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப மணவாட்டியை ஆயத்தப்படுத்தி தேவனோடு இணைக்கிற ஒரு மாபெரும் பணியை இந்த துதி செய்யும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்கிறோம். ஐந்தாவது, தேவனுடைய இருதயத்தை வெளிப்படுத்தும். நம்ம பரிசுத்த அபிஷேகத்துல நிறைந்து நம்ம ஆராதிக்கிற பொழுது அவருடைய இருதயத்தின் தற்போதைய நிலை என்ன, ஆண்டவராகிய கிறிஸ்து இப்போ என்ன நிலைமையில இருக்கிறாரு, இன்னைக்கு அவருடைய ஹார்ட்ல அவருக்கு என்ன வேணும், என்ன தேவையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தற்போதைய மனநிலையை நம்ம புரிந்து கொள்ள உதவி செய்யும். அதுதான் இந்த துதி. ஒருவேளை தேவனாகிய கர்த்தர் துக்கத்துல இருக்கிறாரா, இல்ல ஏதாவது காரியம் இந்த நாட்களை நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு அர்ஜென்சில இருக்கிறாரா, இல்ல கோபத்துல இருக்கிறாரா, இல்ல நியாய தீர்ப்பு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நேரா இருக்கிறாரா அப்படின்னு இது மாதிரி நிறைய இருக்குல்ல. அப்ப தேவனாகிய கர்த்தருடைய தற்போதைய நிலை, மனநிலை என்ன அப்படிங்கிறத நாம புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி கிரியை செய்ய அது நமக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அதை புரிந்து கொண்டு அந்த வெளிப்படுத்தப்பட்ட காரியங்களுக்காக நம்ம மன்றாடவும், திருப்பில நின்று கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கவும், கிரியை செய்யவும் நமக்கு உதவி செய்யறது தான் இந்த துதி. அது மாத்திரமல்ல, நம்முடைய பயங்களை உடைத்து கர்த்தருக்கு முன்பதாக நம்ம தைரியமாகவும் வைராக்கியமாகவும் நின்று காரியங்களை சாதிக்கும்படி நம்ம எப்படி உருமாற்றும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, ஆறாவது ஒரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம அபிஷேகத்துல நிறைந்து தீர்க்க தரிசன அபிஷேகத்துல நம்ம நிரப்பப்பட்டவர்களா துதிக்கிற பொழுது தேவனுடைய மகிமையையும் மகத்துவங்களையும் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இது என்ன அப்படின்னா, கர்த்தர் எந்த அளவுக்கு மகிமை உள்ளவர், எவ்வளோ மகத்துவமானவர் அப்படிங்கிறத நம்ம உணர வைக்கிறது தான் இந்த துதி. அப்படி அவர் எவ்வளோ பெரியவராக இருக்கிறாரு நம்முடைய தேவன் அப்படின்னு நம்ம எப்ப உணர்றோமோ, நம்மை சுற்றி இருக்கிற எந்த ப்ராப்ளம்ஸா இருந்தாலும், எத்தனை பிரச்சனைகளா இருந்தாலும், சூழ்நிலைகள் எந்த விதமா இருந்தாலும் அது நமக்கு பெருசா தெரியாது. ஏன்னா பெரியவராகிய கர்த்தர் நமக்குள்ளாக நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியம் நமக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம ஆவியின் அபிஷேகத்துல நிறைந்து தீர்க்க தரிசன வல்லமையினால நிரப்பப்பட்டு துதிக்கிற பொழுது, இப்ப நான் என்னென்னலாம் சொன்னேன், இந்த அத்தனை காரியங்களும் அந்த துதியின் மூலமாக சாத்தியமாகும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல் தான் துதி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். தேவன் இந்த கடைசி நாட்கள்லையும் ஆசாப்பின் சந்ததி மீண்டுமாக எழுப்பப்படணும் அப்படிங்கிறது தான் கர்த்தருடைய சித்தமாக இருக்கு. இந்த கடைசி நாட்கள்ல ஒரு ஆசாபின் ஜெனரேஷன் எழும்பணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய தீர்மானம். சும்மா பாடுறதில்ல, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை திறமையாக வாசிக்கிறது இல்ல, அந்த துதியின் மேல தீர்க்க தரிசன அபிஷேகமும் வல்லமையும் ஊற்றப்படுகிற பொழுது அந்த துதி அப்படியே உருமாற்றம் அடையும், வேறொரு பரிமாணத்திற்குள்ளாக அது கடந்து செல்லும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்த்தோம். நம்முடைய துதியின் மேல ஒரு அபிஷேகம், அந்த தீர்க்க தரிசன வல்லமை அப்படின்னு நிரப்பப்படுகிற பொழுது நம்முடைய துதி பரலோக சத்தமாக அப்படின்னு நம்ம இடத்துல இருந்து வெளிப்படுறதை நம்மளால பார்க்க முடியும். அந்த துதியின் மூலமாக தேவனுடைய வார்த்தைகள், இந்த உலகத்துக்கு சொல்லப்பட வேண்டிய வார்த்தைகளும் தேவனுடைய சத்தமும் வெளிப்படும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல் தான் இந்த துதி. தேசங்களை அசைக்கிறதுக்கும் அதே போல நுகத்தடிகளை முறிக்கவும் கட்டுக்களை அறுக்கவும் திறப்பில நின்று மன்றாடவும் இந்த வார்த்தைகளை வைத்து தேவனாய் கர்த்தர் கொடுத்த வசனங்கள் இருக்குல்ல, அதை வைத்து யுத்தம் செய்து சாத்தானை ஒன்றுமில்லாம நம்ம ஆக்கணும் அப்படின்றதுக்கும், திறப்பில நின்று மன்றாடவும், இன்னுமாக சாத்தானை நம்ம ஜெயிக்கிறதற்கும், ராஜாதி ராஜாவான கர்த்தரை இந்த பூமிக்கு நம்ம வரவேற்கிறதற்கும் ஒரு புதிய பரிமாணம் தான் இந்த துதி அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொண்டோம். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிற வர்ஷிப், இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்ல, கொஞ்சம் பாடல்களை பாடி டிஃப்ரெண்டாக ஒரு அப்படி புகையெல்லாம் விட்டு அப்படிலாம் ஒரு வர்ஷிப் நம்ம பார்க்கிறோம். சும்மா ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு பாடல்கள், இதுதான் துதி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற நாம அடுத்து வர ஜெனரேஷன் எல்லாம் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஆனா துதி அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்ல, இது இல்லை. துதிக்கு வேறொரு பரிமாணம் இருக்கு, அது மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்ப துதி அப்படிங்கிறது நம்ம கர்த்தரை துதிக்கிற பொழுது அந்த இடத்துல தேவ வல்லமையும் மகிமையும் வெளிப்படும். அது மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொண்டோம். அப்படிப்பட்ட துதிகளுக்குள் தான் தேவனாகிய கர்த்தர் ராஜாதி ராஜாவாக வாசம் பண்ணும்படி துதிகளுக்குள் வாசம் பண்ணணும்னு சொல்லி கர்த்தர் கடந்து வருவார். அந்த துதி தான், அந்த ஆராதனை தான் மகிமை உள்ளதாகவும் அபிஷேகம் உள்ளதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.